அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத பௌர்ணமி இன்று மாலை நான்கு மணி பதினாறு நிமிடத்திற்கு பிறகு ஆரம்பமாகுது. நாளை மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் வரைக்கும் கார்த்திகை பௌர்ணமியானது இருக்கு. இந்த பௌர்ணமி திதி நாளில் உங்க நிலைவாசல்ல இந்த பொருளை வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். இந்த மாதம் கார்த்திகையில ரோகிணி நட்சத்திரத்தோட கூடி வருது பௌர்ணமி. சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம். இந்த நாள்ல சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த இந்த பொருளை உங்க வீட்டு நிலைவாசல்ல வச்சீங்க அப்படின்னா உங்கள் தீராத கடன் பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய தொகுப்புகள் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நிறை நாளி, அதாவது படி அளப்போம் இல்லையா, அரிசி அளப்போம் இல்லையா, படி. அந்த படி வந்து அது உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ, கால்ரை காப்படி, வீசம்படி, அரைப்படி, ஒரு படி, எந்த அளவில் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் நிறக்க பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி எடுங்க. அதன் மீது ஒரே ஒரு வெள்ளி நாணயத்தை வைங்க. வெள்ளி நாணயம் இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. அது மேலே ஒரு விரலி மஞ்சளை வைங்க. இதை கொண்டு போய் உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலதுபுறம் வைக்கணும். அதாவது எந்த நேரத்தில் வைக்கணும்னா பௌர்ணமி நிலவு வானத்தில் தெரிகிற நேரத்தில் வைக்கணும். எங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்க, பௌர்ணமி நிலவே தெரியல அப்படிங்கிறவங்க மனதார அந்த படியை உங்கள் ரெண்டு கைகளையும் ஏந்தியபடி வானத்தை பார்த்து நிலவை தரிசனம் செய்வது போல் எண்ணி மனதில் சந்திர பகவானை வழிபட்டுட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக எனும் மந்திரத்தை மூன்று முறை சொல்லிட்டு அந்த படியை கொண்டு போய் வலதுபுறத்தில் வைங்க. ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. குறைந்தது ஒரு இருபதுல இருந்து நாற்பது நிமிடம் அதே இடத்துல இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து நீங்கள் எப்பவும் போல உபயோகப்படுத்திக்கலாம். அரிசி பாத்திரத்தில் போட்டு வச்சிருங்க. காயின் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மஞ்சளை பொடி பண்ணி நிலைவாசலுக்கு வந்து நீங்கள் உபயோகிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தீராத கடனும் நிச்சயமாக தீரும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.